kaliyammal சொன்னதும் அதை அப்படியே செய்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். கட்சி துண்டுடன் காளியம்மாளிடம் செல்ஃபி எடுக்க வந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். அடுத்த நொடியே kaliyammal சொன்ன வார்த்தை தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழக வெற்றி கழக துண்டு வேண்டாம், அது ஒரு மாதிரி ஆயிடும். செல்ஃபி எடுக்க வந்த தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கட்சி துண்டை எடுக்க சொன்ன kaliyammal. அடுத்தடுத்து அங்கே அரங்கேறிய சம்பவம் தான் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடத்தில் ஏன் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு இயக்கத்தின் சார்பில் கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் kaliyammal கலந்து கொண்டு பேசினார்.
சிலர் கட்சி துண்டு அணிந்தவாறு kaliyammal.
பின்னர் நிகழ்ச்சி முடிந்து வெளியே வந்த காளியம்மாளிடம் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சிலர் கட்சி துண்டு போட்டவாறு செல்ஃபி எடுக்க வந்தனர். இதை பார்த்த kaliyammal அடுத்த நொடி சொன்ன வார்த்தை தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. கட்சி துண்டுடன் போட்டோ எடுத்தால் ஒரு மாதிரி ஆகிவிடும், துண்டை எடுத்து விடுங்கள் என கூறினார். இதனை அடுத்து அங்கிருந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனைவரும் துண்டை தோளிலிருந்து அகற்றிவிட்டு காளியம்மாளுடன் செல்ஃபி எடுத்தனர். அது மட்டுமல்லாது அங்கிருந்த திமுக அதிமுக தொண்டர்கள் கட்சி துண்டோடு காளியம்மாளுடன் செல்ஃபி எடுத்தனர். கட்சி துண்டுடன் செல்ஃபி எடுக்க வந்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளிடம் கட்சி துண்டை அகற்ற சொல்லும் காளியம்மாளின் வீடியோ காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.